இங்கே இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குமே ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க. அதை இங்கே பார்க்குறீங்க. மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம். இது சுத்த தமிழ்னு சொல்கிறாங்க. ஆனால் இது என்ன அர்த்தம்னு தெரியல. வீடியோ பார்க்குற யாரும் தமிழ் புலவர்கள் லிட்ரேச்சர் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது என்ன அர்த்தம்ன்றதை நீங்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். வாங்க அடுத்த ஊருக்கு போய் என்னன்றது பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து அந்த தெருவுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். பார்க்குற வீடு, நீங்கள் பார்க்குறதா வீடு இங்கே தான் இருக்கிறாங்க. நம்ம மாதிரிலாம் வெளியெல்லாம் வந்து அவங்க தங்க மாட்டாங்க போல இருக்கு. எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. தேவையில்லாம பேசினாலே பிரச்சனை வராதுல்ல. ஸோ அதை தான் அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. யார் வீட்லையுமே கரண்ட்டு, ரேடியோ எந்த சவுண்டுமே இல்லை. அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கீங்க. இப்போ ஒரு ஐயா வந்து எங்களை வரச்சிருக்காப்புல, அதை பார்க்கறது நாங்கள் போயிட்டுருக்கோம் வீட்டுக்கு. வீட்டு என்ன இருக்குன்னு பார்ப்போம். Meivalisalai கிராமத்துக்குள்ள நம்ம உள்ளே இருக்கிறோம். இவங்க எப்படி வாழ்கிறாங்க? ஏன்னா வந்து இங்கே எல்லா பில்டிங்லாம் பெரிய பில்டிங்லாம் எல்லாமே கூரை வீடு மட்டும் தான் இருக்குது. அதுவும் சின்னதாக சின்ன ரொம்ப பெருசாகலாம் இல்லை. அதில் உள்ள எப்படிலாம் வாழ்கிறாங்க, ஏன்னா கரண்ட் இல்லாமல் எப்படி இங்க இருக்கிறாங்க, எப்படி தூங்குறாங்க, என்னென்ன பொருளை பயன்படுத்துறான்றதை நம்ம உள்ளே போய் பார்ப்போம். வாங்க. கற்படிக்க. ஸோ உள்ளே வந்துட்டோம். இதான் வந்து அந்த வீட்டுக்கு என்ட்ரன்ஸ். இதே சைஸ் தான் எல்லா வீடுமே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 300 வீட்டுக்கு உள்ள மக்கள் வாழ்கிறாங்க. இப்போ வந்து ஒரு வீட்டில் உள்ளே போகிறோம். உள்ளே போகும்போது சின்ன கம்பி கேட்டு போட்டிருக்காங்க. 2 ஆள் நுழையலாம் உள்ள. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இது ஃபுல்லாக என்ன பார்த்தீங்கன்னா கீத்து, தென்னங்கீத்தை வச்சு தான் கட்டியிருக்காங்க. எப்பவுமே ஜில்லஸாக இருக்கும். இதை டைல்ஸ்லாம் யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. ஃபுல்லாக சிமெண்ட் மட்டும் தான் பயன்படுத்துறாங்க. அதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வாங்க உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா இங்கேயும் கரண்ட் இல்லாமல் சோலார் பயன்படுத்தி தான் ஃபேன் யூஸ் பண்ணுறாங்க. ப்ளஸ் லைட் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மண்ணெண்ணெய் விளக்கை வச்சு தான் பயன்படுத்திருக்காங்க. இப்போ மண்ணெண்ணெய் கிடைக்காதனால தான் சோலாருக்கு அட்ஜஸ்ட் போயிருக்காங்க. உள்ளே போய் பார்ப்போம்னா இது வந்து என்ட்ரன்ஸ். பார்த்தீங்கன்னா இடுப்பளவுக்கான சவர் கட்டிருக்காங்க. இது ஒரு சிமெண்ட், முன்னாடி மண்ணாக இருந்துச்சு போல, இப்போ சிமெண்ட் வச்சு கட்டிருக்காங்க. அப்புறம் ஃபுல்லாக மூங்கில் மரம், அது மேலே பார்த்தீங்கன்னா கீத்தை வச்சு கட்டிருக்காங்க, தென்னங்கீத்தை வச்சு கட்டிருக்காங்க. வாங்க உள்ள என்ன பார்ப்போம் அப்படியே.
வாங்க.
ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா இதுதான் உள்ள உள்ள அட்மாஸ்பியர் ஆர்கிடெக்சர் இதுதான். இது வந்து இது ஹாலா, இது வந்து ஒரு குட்டி ஹாலு. ரைட் சைடில் கிச்சன், ஆமாம், லெஃப்ட் சைடு வந்து ஒரு சின்ன குட்டி ரூம்.
அது அவங்க வசதிப்படி செஞ்சுக்கலாம்.
இது அவங்க வசதிக்கு ஏற்றாப்புல அந்த வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம பார்த்தது வந்து ஐயா, நம்ம ஐயா தான் பார்க்க வந்திருக்கோம். ஐயா வந்து இப்போ தான் பசி ஆறிட்டு இருக்காரு. ஐயா பார்த்துட்டு இருக்க முடியும். ஐயா வந்து இங்கே முக்கியமான ஒரு ஆளாக இருக்காப்புல. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேனு, ஆமாம் அது உண்மைதான்.
முக்கியமான ஆள் யாருமே இல்லை.
ஸோ இங்கே ஒரு குட்டி ஃபேன் ஒன்று இருக்குது, சோலாரு.
அதாவது முக்கியமான ஆளே இல்லை.
இது ஐயா தூங்குறதுக்குன்னு ஒரு இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குமே ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க. அதை இங்கே பார்க்குறீங்க. மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம். இது சுத்த தமிழ்னு சொல்கிறாங்க. ஆனால் இது என்ன அர்த்தம்னு தெரியல. வீடியோ பார்க்குற யாரும் தமிழ் புலவர்கள் லிட்ரேச்சர் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது என்ன அர்த்தம்ன்றதை நீங்கள் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். வாங்க அடுத்த ரூமுக்கு போய் என்னன்றது பார்க்கலாம். இதான் ஹாலு. ஹால் நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து அடுத்த ரூம், ஹால் பக்கத்தில் இன்னொரு ரூம் வச்சுருக்காங்க. அதை பார்ப்போம் நம்ம. இது உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய அளவில் இல்லை, சோலாருக்கு ஒரு சுவிட்ச் போர்டு வச்சுருக்காங்க. சுவிட்ச் லைட்டு மட்டும் இருக்குது, பார்க்க முடியும். இது சோலார், முழுக்க முழுக்க சோலார் தான். அதுக்கப்புறம் உள்ளே வந்தீங்க அப்படின்னா 2 பீரோல் இருக்குது. அப்புறம் ஒரு சின்ன பெட்டி, இது படிக்கிற புக்ஸ் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து அவங்களுடைய அந்த அந்த இதை பற்றியான குரான் அது மாதிரி உள்ள பாட்டு வகையை சார்ந்தது. அதை தான் இந்த புக்கை பார்க்க முடியும். இது வந்து டெய்லரிங் பண்ணுறாங்க, மிஸ்ஸஸ் பண்ணாங்க போல இருக்குது. அதான் பாருங்க எவ்வளோ அழகாக. அது மட்டும் இல்லாம இங்கே பாருங்க, சூரிய ஒளி உள்ளே வர்றதுக்காக கண்ணாடி மிரர் போட்டிருக்காங்க அந்த கீத்துக்கு சென்டரில். ஸோ அது கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, வெளிச்சமாக இருக்குது. ஆனால் எவ்வளோதான் வெயில வெளியே அடித்தாலும் உள்ளே இருக்கும்போது நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. அந்த கீத்து கொட்டை அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ரூம் கொடுத்துருக்காங்க, சாமி ரூம்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்த்துடலாம். ஸோ இது கீழே வந்து ஒரு சின்ன குட்டி ரூம், ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குது. ஆனால் பெரிய லெவலில் இங்கே பொருட்கள்லாம் இல்லை. ஆனால் வந்து அந்த சோலாரு வச்சுருக்கிறதுக்கு இன்வெர்ட்ரு, அந்த ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு கரண்ட் இங்கேருந்து சப்ளை ஆகுது இந்த வீடு ஃபுல்லாகவே. அதுக்கான மெட்டீரியல்ஸ் வச்சுருக்காங்க. பெருசாக அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் சிம்பிள் சிட்டியாக வாழ்கிறதுக்கான பக்காவான ஒரு ஊர்னா இதுதான். நம்ம வந்து எவ்வளோதான் ஆடம்பரமாக சொத்து பத்து செத்தாலும் இது மாதிரி வாழ்கிறோமான்றது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. கிச்சன் ரூம் என்ன இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் முக்கியமானது வீட்டுக்கு வந்து கிச்சன் ரூம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நிற்கிறோம் இப்போ. கிச்சன் ரூம் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து மிஸ்ஸஸ் இல்லை, வெளியே இறந்துட்டாங்க போல சம்திங். அதனால் ஐயா வந்து தனியாக இருக்காங்க. அதனால் அந்தளவுக்கு பொருள் இல்லை. ஆனால் இருந்தாலுமே கிச்சனுக்கு உள்ள தேவையான பொருள் வந்து ஃபுல்லாகவே அப்புறம் மண்ணெண்ணெய் அடுப்பு, மண்ணெண்ணால் எரியிற அடுப்பு இருக்குது. அப்புறம் வந்து சின்ன சோலார் லைட்டு, குட்டி லைட்டு ஒன்று இருக்குது. சின்ன சின்ன மளிகை பொருள் இது உள்ளே வந்துரு. சின்ன சின்ன மளிகை பொருள் வந்து இங்கே வச்சுருக்காங்க, ஸ்டோரேஜ் வச்சுருக்காங்க.
எல்லா வீடுமே.
ஆமாம், அதை தாண்டிங்கன்னா இங்கே வந்து இந்த மருந்து பொருட்கள், அந்த சீரகம், சோம்பு அதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே தண்ணி குடம், அவ்வளோதான். ஸோ இதான் வந்து கிச்சன் ரூம். குட்டியாக இருக்கும். ஆனால் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. நான் ஒரு காற்றோட்டமாக மேலே பார்த்தீங்கன்னா குட்டி ஃபேன் ஒன்று, சமைக்கிறவங்களுக்கு நல்லா ஜில்லுன்னு வேலை பார்க்குறதுக்கு. ஒன்றுக்கு லைட்டு, இதுவும் சோலார் லைட்டு தான், சோலாரில் எரியக்கூடிய விஷயம் தான். ஸோ வந்து உண்மையிலே இது நல்லா இருக்கும். நல்ல ஒரு எக்ஸ்போசர் இருந்துச்சு இந்த வீடு பார்க்கும்போது. ஸோ இதோட அந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இதோட அடுத்த வீடியோ அடுத்த இதில் பார்ப்போம். Thank you. ஐயா சாப்பிட்ற ஸ்டைலை பாருங்கள். அவ்வளோ ஐயா.
கை கை உதறது.
ஆமாம் ஆமாம்,
வயசாச்சு, 79 வயசாச்சு.
79 வயசாச்சு.
ஆமாம்.
ஐயாவோட ஸ்பூன் வந்து எங்கேயுமே கிடைக்காது, இங்கே மட்டும் தான் கிடைக்கும்.